வணக்கம். முகப்பருக்கள் விலக, முகப்பருக்கள் மறைய. முகப்பரு எப்படி வருது அப்படின்னா ஒரு ரெண்டு காரணம், முக்கிய காரணங்க. ஒன்று, உடலில் வெப்பம் அதிகமாக இருக்கும். இன்னொன்று, பெண்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தில் குறைவான இரத்த பெருக்கு மற்றும் சீரற்ற இரத்த பெருக்கு. ஏன் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முறையாக வெளியேறலை. அது நச்சுக்கள் உடலில் இருக்க கழிவுகள். அந்த கழிவு உள்ளே இருந்ததுனால தான் நம்ம அது முறையாக வெளியேற்ற வழி இல்லாமல் பருக்கள் மூலிமா காட்டுது, முகப்பரு மூலிமா காட்டுது. முற்காலத்தில் வளையல் போட்டிருப்பாங்க பெண்கள், கையில் வளையல் போட்டிருப்பாங்க, நிறையா வளையல் போட்டிருப்பாங்க, 5 6 7 எண்ணிக்கையில் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த கையில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகளை தூண்டும். இப்போ அதை நம்ம மறந்துட்டோம். அந்த இடத்த வர்ம புள்ளிகள் இருக்குது. இப்போது இந்த முகப்பரு போகிறதுக்கு நான் ஒரு எளிய வர்ம பிராணயோகா சொல்ல போகிறேன். இப்போ ஒரு கை எடுத்துட்டேன், இன்னொரு கையை எடுத்துட்டேன், இப்படி கை வச்சுக்கிட்டேன். இதை பாருங்கள், இந்த ரிஸ்ட்டில் கை வச்சுட்டு மெதுவாக பிடிச்சிக்கிட்டு சுழற்றி செய்கிறோம். இதுதான் வர்ம பிராணயோகா. ஒரு நிமிஷம் ரெண்டு கையிலும் செய்யலாங்க. காலையில் ரெண்டு கையில், மாலையில் ரெண்டு கையிலையும் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் செய்யணுங்க. இது என்ன செய்யுது அப்படின்னா, இங்கே ஒரு 3 புள்ளிகள் இருக்குது, இந்த பக்கம் ஒரு 3 புள்ளிகள் இருக்குது, மையத்தில் சோலார் பிக்சல் என்ற ஒரு புள்ளி இருக்குது. மொத்தம் 7 புள்ளிகள் இருக்குது. அந்த 7 புள்ளிகளையும் இந்த வர்ம பிராணயோகா செய்யும்பொழுது அந்த உடல் கழிவுகள் முறையாக வெளியேறும். எந்தெந்த இடத்துல அந்த கழிவுகள் வெளியேறணுமோ அந்த இடத்த வெளியேறும். அப்போது உடல் கழிவுகள் தானாக வெளியேறிச்சேன்னா நம்ம முகப்பருக்கள் குறைய ஆரம்பிக்கும், மறைய ஆரம்பிக்கும். ஒரு பானை ஒன்று செய்யணுங்க. இது ஒரு 10 நாளைக்கு சாப்பிடணுங்க. அதிகமாக முகப்பருக்கு இருக்கவங்க மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், கற்கண்டு, நெல்லி மற்றும் இஞ்சி சம அளவு சேர்த்துக்கணுங்க. ஒரு 3 ஸ்பூன் எல்லாத்துலேயும் ஈச் போட்டுட்டு பவுடர் ஆக்கி ஒரு குவளையில், ஒரு பாத்திரத்தில் அந்த பவுடர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சிடணுங்க. காலையில் மற்றும் மாலையில் ஒரு டம்ளர் சூடாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் அந்த கலந்த அந்த பவுடரை ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி அந்த பானத்தை குடிக்கணுங்க. ஒரு 10 நாட்கள். அதுக்கு அடுத்து பாருங்கள் ரிசல்ட்டு. நம்ம முகத்தில் இருக்கிற பருக்கள் மறைய ஆரம்பிச்சிடும். மீண்டும் அது நம்மிடையே இருக்காது, வராது. நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் கண் ரவிவர்மன்.